பாகிஸ்தான்காரனை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இந்தியா நேற்று தரமான ஒரு செய்கையை வந்து செஞ்சுருந்தாங்க. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்ட்டு இதை பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உலக நாடுகள்லாம் வந்து கொஷின் கேட்கும். பாகிஸ்தானே வந்து காலில் உழுது கதறு வாங்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து நினச்சோம். ஏன் அப்படின்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்றது வந்து எதற்காக வந்து போடப்பட்டது அப்படின்னா, சிந்து அப்படின்றது ஒரு ரிவர் வந்து எங்கே பிறக்குது அப்படின்னா சீனாவில் வந்து பிறக்குது. சீனாவிலிருந்து நம்முடைய இந்தியா வழியாக அப்படியே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்குள்ளே வந்து போகுது. நம்ம நினச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியை நம்ம இங்கே வந்து ஹோல்டு பண்ணி வேறு வழி மாற்றி வேறு நதிகளை வந்து உருவாக்கி நம்மளால் பார்த்தீங்கன்னா அதை வேறு வழித்தட பாதைக்கு வந்து கொண்டு போக முடியும். ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரத்து பண்ணதுனால கண்டிப்பாக பாகிஸ்தான்காரன் வந்து கெஞ்சுவான். ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து தான் அவனுக்கு வந்து தண்ணி போகுது. அதனால் பாகிஸ்தான்காரன் ஐயா சாமி மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், நாங்கள் இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டோம், நாங்கள் எங்கள் பக்கம் இருக்கிற தவறை வந்து திருத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுவான்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் பாகிஸ்தான்காரனுக்கு ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி நேற்று தரமான ஒரு சம்பவம், நேற்றுல இன்னைக்கு தரமான ஒரு சம்பவத்தை அவன் வந்து பண்ணியிருக்கான். இந்த சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது ஒட்டுமொத்த என்ன சொல்கிறது, ஒட்டுமொத்த இந்தியாவையுமே வந்து சிரிக்க வச்சிருக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவன் வந்து பண்ணியிருக்கான். அப்படி என்ன சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னா சிம்லா ஒப்பந்தம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரத்து பண்ணியிருக்கான். சிம்லா ஒப்பந்தமா? அது என்ன சிம்லா ஒப்பந்தம்? இதுக்கு முன்னாடி இந்தியா வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணாங்க. ஸோ சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எதற்காக போட்டாங்க? இந்த மாதிரி சீனா கிட்டேருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் நம்ம வழியாக, அதாவது நம்முடைய இந்தியா வழியாக பாகிஸ்தானுக்கு வந்து போகுது. அந்த தண்ணீர் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து போகணும். அதற்காக நம்ம வந்து அவங்களுக்கு தண்ணி விடுறதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. நம்ம வந்து தடை பண்ணதுனால, நம்ம வந்து ரத்து பண்ணதுனால நம்ம கிட்டேருந்து அவங்ககிட்ட தண்ணி போகிறதுன்றது பார்த்தீங்கன்னா ரிஸ்கியான ஒரு விஷயம். ஆனால் இவன் சிம்லா ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணுறானே, இதன் மூலயமா நம்மளுக்கு என்ன பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதனால் நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமே வந்து கிடையாது, நம்மளுக்கு ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது, அம்மன் ஜல்லி பிரச்சனை கூட நம்மளுக்கு வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா இவன் இவன் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு இவன் வந்து பண்ணி வச்சிருக்கான். சிம்லா ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்தை வந்து எதற்காக வந்து போட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போர் யார் யாருக்கு இடையில அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு போர் வந்து போயிட்டு இருந்தது. நம்ம இந்தியா வந்து யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, வாரில் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ணி வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா வங்கதேசத்துக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பண்ணியிருந்தோம். பாகிஸ்தான்காரனுடைய பிடியில் வந்து வங்கதேசம் வந்து இருந்தது. வங்கதேசத்தை காப்பாற்றணும், அவங்கள வந்து ஒரு தனி நாடாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வாலண்டியாக வந்து உள்ளே போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா வங்கதேசத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பாகிஸ்தான் கூட ஃபைட் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி வங்கதேசத்துக்கு சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் நேருக்கு நேராக வந்து மோதிக்கிறாங்க. நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ண போனோம், அவன் அவன் கையில் வந்து வச்சுருக்கிறான் வங்கதேசத்தை. ஸோ நம்ம எப்படியோன்னு வந்து அவனுக்கு வந்து தனி நாடு வந்து வாங்கி கொடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி நம்ம வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து சுதந்திரத்தெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துரும். ஸோ இப்போ இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது. நம்முடைய இந்தியா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணாயிரம் இராணுவ வீரர்களை வந்து சிறைப்பிடிச்சாங்க. யாருடைய இராணுவ வீரர்கள் அப்படின்னா பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்களை நம்முடைய இந்தியா வந்து சிறைப்பிடிச்சதுனால ஸோ அந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. சிம்லா ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து போட்டு இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து சண்டை போடக்கூடாது, நான் எங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆட்களை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து அனுப்பிச்சிக்கிறேன், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எங்கள் ஆளுங்களை வந்து நீ வந்து அனுப்பிச்சு நம்ம ரெண்டு பேரும் இனிமேலுக்கு வந்து ஸ்மூத்தாக ஸ்மூகமாக வந்து போயிடலாம். நம்மளுக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே வந்து பேச்சுவார்த்தையிலே வந்து டீலிங் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒப்பந்தத்தை வந்து போட்டாங்க. இது வந்து ஒரு ஒப்பந்தம் கிடையாது. இது என்னை கேட்டேன் அப்படின்னா சமாதான உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்களே, நம்ம ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து அண்ணன் தம்பியாக வந்து ஒன்றா போயிடலாம்டா, துண்டை போட்டு கையை முடிக்கணும் க்ளோஸ் பண்ணிட்டு விரலை விட்டு எண்ணிட்டு போயிடலாம்டா அப்படின்ற மாதிரி தான் சமாதான உடன்படிக்கை அப்படின்ற ஒரு பேரில் தான் இந்த சிம்லா ஒப்பந்தம் அப்படின்னு இந்த விஷயத்தை அப்போ வந்து போட்டாங்க. அப்போவே நம்ம பாவம் புண்ணியம் பார்த்து அவனுக்கு வந்து வழி விட்டதுனால தான் அவன் வந்து ஏதோ பொழப்பு நடத்தினான். ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில கிரீடத்தை வச்சு பார்த்தீங்கன்னா தைய தக்க தைய தக்கான்னு குதிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இதனால் நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வந்து கிடையாது. ஆனால் நம்ம அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து இது பண்ணியிருக்கோம்ல, ரத்து பண்ணிருக்கோம்ல, அதனால் அவனுக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்து வரப்போகுது. பார்க்கலாம்.